இந்த நிலையில் இந்திய முறையிலான அரசியல் தேர்வை முன்வைக்கும் வேட்பாளருக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைய வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we. Anandasangaree சொல்லியிருந்தார். அதுக்காக எந்த தரப்புடனும் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக சொல்லியிருந்தார். கிளிநொச்சியில நான் தமிழர் விடுதலை கூட்டணி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தான் இவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். வடக்கிற்கு வந்து 13ஆம் சீர்திருத்த, அதாவது திருத்த தீர்வு கூறும் போது தெற்கில் இலங்கை எரியும் என்கிறார்கள். 13ஆம் திருத்தம் சமஷ்டி என கூறுவதனால தெற்கில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் என்பதை அறியாத அரசியல் தலைவர்களாக உள்ளனர். இன்று நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை சிலர் தூக்கில் தொங்க வேண்டியவர்களும் சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவருமாக இருக்கிறார்கள். முள்ளிவாய்க்காலில் அப்பாவியர்களை காப்பாற்ற தவறியவர்கள் இன்று நினைவேந்தல் செய்கின்றார்கள். கடந்த 4 தடவைகளில் நாடாளுமன்றத்தில் இருந்தவர்கள் சட்டவிரோதமானவர்கள். நான் எல்லோரையும் சொல்லவில்லை. நாடாளுமன்றம் இறைமையை இழந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. வழக்கு தொடர்ந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராகவே இதை கூறுகின்றேன். நாடாளுமன்றம் இறைமை இழந்துள்ளது. இங்கு இருப்பவர்களில் சிலர் சிறையில் இருக்க வேண்டியவர்கள், அரசியலில் அனுபவம் இல்லாதவர்கள். பல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போயுள்ளது. தமிழ் சிங்கள அரசியல்வாதிகளில் நான் மூத்த அனுபவம் கொண்ட அரசியல்வாதி. இன்று பேசப்படும் அரசியல் தீர்வுகள் தீர்வாகாது. இந்திய முறையிலான அரசியல் தீர்வே பொருத்தமானது. அந்த தீர்வு திட்டம் என்னால் எடுத்துச் சொல்லப்பட போது ஜனாதிபதி, அமைச்சர்கள், பௌத்த தலைவர்கள், அதே போல சிங்கள தலைவர்கள், சிங்கள மக்கள் மற்றும் சர்வதேசமும் ஏற்றுக்கொண்டது. என்னை பொறுத்தவரையில் அந்த தீர்வு திட்டத்தை யாரும் எதிர்க்க மாட்டார்கள். பொருத்தமான தீர்வு அதுவாக இருக்கும். இன்று முக்கிய கால பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்த தீர்வு திட்டத்தை வெளிப்படையாக அறிவித்து போட்டியிடும் வேட்பாளராக ஒன்று சேர்ந்து ஆதரவளிப்போம். அதுக்காக எந்த தரப்பாக இருந்தாலும் இணைந்து செயற்பட தயாராக இருக்கின்றோம். மற்றபடி அவர்களின் அரசியல் செயற்பாடுகளுக்கு எனது ஒத்துழைப்பு இருக்காது. விக்னேஸ்வரன் நீதிபதியாக இருந்தபோது பேச வேண்டிய சந்தர்ப்பங்களை விட்டுவிட்டார். நானே அழிவுகளிலிருந்து காப்பாற்ற வாருங்கள் என அழைத்தும் எதுவும் செய்யவில்லை. இப்போது அமைதியாக இருந்தவர் இன்று ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டு எதுவெல்லாம் பேசுகிறார். அவர் பேசுவது அரசியலுக்கு என்று பயனுள்ளதாக இல்லை. அவர் என்னுடைய நண்பராக இருந்தாலும் இதனை சொல்ல வேண்டியதாக உள்ளது. இன்று பொது வேட்பாளர் என்று பேசப்படுவது வாக்குச்சிதைவுகள் ஏற்படுமே அன்றி வேறு எதையும் பெற்றுத்தராது என்று அவர் சொல்லியிருந்தார்.